நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய நற்கருணை பிரசன்னம் நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கிறது. உண்மை நெறியில் நடக்க ஆண்டவருடைய அழைப்பு இதன் வழியாக நமக்கு கிடைக்கிறது. இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய அருள் என்னாலும் நம்மை நேரிய வழியில் வழிநடத்தி பாதுகாக்க அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
இன்று திருப்பாடல் 94 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் தன் பிள்ளைகளை கண்டித்து திருத்துகிறார். கண்டித்தல் என்பது தண்டனையை அடையாளப்படுத்துவதல்ல, அது ஒரு அன்பான திருத்தத்தினுடைய வெளிப்பாடு, வழிகாட்டும் பயிற்சி அது. ஆண்டவர் ஆன்மீக முதிர்ச்சியை இந்த நேரத்தில் தருகிறார். பேறு பெற்றோர் என்கிற வார்த்தை ஆன்மீக முதிர்ச்சியின் அடையாளம், உள்ளார்ந்த அமைதியின் அடையாளம், இறைவனுடன் உறவு கொள்ளும் அந்த பேறு பாக்கியம். இதை அளித்து நமக்கு பயிற்சி தருகிற இறைவனை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிடார் என்கிற வார்த்தையின்படி துன்ப நேரத்தில் நாம் தனிமையாக இருப்பதில்லை. கடவுள் நம்மை அப்படியே விட்டுவிடுவதும் இல்லை. இறைவன் அவருடைய நீதியை நிலைநிறுத்துகிறார். அவர் நம்மோடு பயணித்து நமக்கு பெலன் தருகிற ஆற்றலாக உயர்ந்திருப்பார். இவரே நம்மை சாட்சியாய் உயர்த்துகிறவர். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது, ஆண்டவரே உமது பேரன்பு என்னை தாங்கிற்று என்ற வார்த்தையின்படி நாம் சறுக்கி விழுந்த நேரங்களிலெல்லாம் அவர் நமக்கு துணையாயிருந்தார். நம்முடைய கால் தவறிய போதெல்லாம் அவர் நம்மை தோளில் தாங்கினார். நாம் விழும் தருணங்கள் என்றது தெரிந்தவுடனே அவருடைய இரக்க பெருக்கத்தினால் நம்மை தாங்கி நிற்கிற ஆண்டவர். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பை நாங்கள் இப்படியாய் அறிந்து கொள்ள எங்களுக்கு வாய்ப்பளித்தீர். உம்முடைய கண்டிப்பு நிராகரிப்பு அல்ல. உம்முடைய துன்பம் கடவுள் எங்களோடு இல்லாத நிலையை அடையாளப்படுத்துவது அல்ல. நாங்கள் விழுதல் என்பது முடிவு அல்ல என்பதை எங்களுக்கு உணர்த்தின உம்முடைய அன்புக்காய் நாங்கள் ஏங்கி நிற்கிறோம். கடவுளின் அன்பு எப்போதும் எங்களை தாங்கி நிற்க, உம்முடைய அருள் எங்களை வழிநடத்த எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.